அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய அருள் வாழ்வை பற்றி இந்த நாட்களிலே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இயேசுவினுடைய வாழ்விலே, அவருடைய பணியிலே இந்த இணைந்து பயணிக்கும் அருள் வாழ்வு எப்படி இருந்தது என்பதை கழிந்த வீடியோவிலே நாம் பார்த்தோம். இன்று ஆதிகால திரு அவையிலே இணைந்து பயணிக்கும் அருள் வாழ்வு எப்படி இருந்தது என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருத்தந்தை இணைந்து பயணிக்கும் திரு அவையாக நாம் உருமாற்றம் பெறுவதற்கு எத்தகைய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் அல்லது எத்தகைய ஆன்மீகத்தை அருள்வாழ்வை கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கு அவர் என்ன சொல்கின்றார் தெரியுமா? நாம் நேரே நம்முடைய வேர்களுக்கு செல்ல வேண்டும். நம்முடைய வேர்களிலிருந்து, ஊற்றுகளிலிருந்து நாம் அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசுவினுடைய வாழ்க்கையிலே எப்படி இருந்தது என்று நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். அதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இன்று ஆதிகால திரு அவை எப்படி இதை வாழ்வாக, ஒரு அருள் வாழ்வாக ஆக்கிக் கொண்டது என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருத்தந்தை ஆதிகால திரு அவையை அப்படியே பார்க்கும் பொழுது அவருடைய கண்ணிலே ஒரு அருமையான ஒரு நிகழ்வு ஒன்று தென்படுகிறது. அருமையான ஒரு நிகழ்ச்சி. நாம் இதை வாசித்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் நம்முடைய மனதிலே அது அந்த செய்தியை ஆழமாக சொல்லி இருக்காது. அதாவது திருத்தூதர் பணிகள் 10, அதிகாரம் 10, அதிலே ஒரு பெரிய ஒரு காட்சி நடக்கிறது. ஒரு சினிமா போன்ற ஒரு காட்சி. கொர்னேலியு என்கின்ற ஒரு நூற்றுவர் தலைவன், அவன் கிரேக்க மதத்தை சார்ந்தவன், மொழியை சார்ந்தவன். அப்போ அவன் புற இனத்தவர். அந்த புற இனத்தவனுக்கு கிறிஸ்தவத்தின் மேல் ஒரு பற்று வருகிறது. அதை பற்றி அறிய வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் வருகின்றது. ஆனால் அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அவன் ஜெபிக்கின்றான், ஆண்டவரே எனக்கு ஒரு வழியை காட்டும், எப்படி எங்கே செல்ல வேண்டும், யாரிடம் கேட்க வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை என்று. அப்போது அவருக்கு ஒரு காட்சி, ஒரு தூதருடைய வழியாக ஒரு காட்சி வருகிறது. எது? அது நீ யோப்பா என்கின்ற ஒரு நகருக்கு ஆட்களை உடனே அனுப்பி அங்கே பேதுரு என்பவர் இன்னாருடைய ஒரு வீட்டிலே அவர் தங்கியிருக்கிறார், அவரை அழைத்து வா என்று அவருக்கு ஒரு காட்சி.
உடனே கொர்நேலியு என்ன செய்கிறார்? தன்னுடைய ஆட்களை எல்லாம் அனுப்புகிறார். தேரிலே கஜ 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 அங்கே ஸ்பீடாக போகுது. ஒரு சினிமா காட்சி மாதிரி நீங்க பார்க்கலாம். இப்படி இந்த காட்சி நடந்து கொண்டிருக்கும் போது அங்கு பேதுரு தங்கி இருக்கிறாரே யோப்பா நகரிலே, அங்கு அவருக்கு ஒரு காட்சி. அப்ப இந்த பேதுருக்கு என்னவென்றால், மீட்பு என்பது யூதர்களுக்குத்தான், புற இனத்தவர்களுக்கு எப்படி மீட்பு? அதெல்லாம் கிடையாது. எனவே அவர் இந்த சிந்தனையை கொண்டவர். அதை போன்று மற்ற தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட அந்த உணவை எல்லாம் நாம் சாப்பிடக்கூடாது, தீட்டு என்றெல்லாம் அவர் சிந்தித்து வைத்திருந்தார். இப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு காட்சி வருகிறது. என்ன காட்சி? அப்ப ஏனென்றால் அவருக்கு ஒரு பசி, களைப்பாக இருந்திருக்கிறார், ரொம்ப பசியோடு இருந்து அந்த தூக்கத்திலே இருக்கும்போது அவருக்கு ஒரு காட்சி வருகிறது. அது இந்த பாய்மர கப்பலில் உள்ள அந்த பாய் இருக்கின்றது அல்லவா, அதை நாலு பக்கமும் கயிறு கட்டி அங்கிருந்து இறக்குவது போன்று மேலிருந்து இறங்கி வருகிறது. என்ன இறங்கி வருகிறது என்றால், அங்கே பலவிதமான மிருகங்கள், பறவைகள் கஜ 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 என்று இருக்கின்றன. அப்போது அங்கு குரல் கேட்கின்றது, நீ பசியோடு இருக்கிறாய் அல்லவா, அடித்து சாப்பிடு, எதை வேண்டுமானாலும் அடித்து சாப்பிடு என்று. அப்போது பேதுரு சொல்கிறார், ஐயோ ஐயோ நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், எப்படி இதெல்லாம் சாப்பிடுவேன், இதெல்லாம் தீட்டான மிருகங்கள் பறவைகளை நான் சாப்பிடவே மாட்டேன். பின்னணி என்னவென்றால், இவருக்கு தீட்டானது அல்லது நமக்கு ஒத்து வராததை எல்லாம் நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு சிந்தனையிலே அவர் ஊறியிருந்தார். எனவே அந்த குரல் மீண்டும் சொல்லுகின்றது, கடவுளே அது தூயது என்று நினைக்கும் போது உனக்கு என்னடா, எடுத்து சாப்பிடு, சும்மா சாப்பிடு என்று சொல்லிவிட்டு அப்புறம் அந்த பாய் மேலே போய்விடுகின்றது. இவருக்கு ஒரே குழப்பம். இப்படி குழம்பி கொண்டு இருக்கும் போது அங்க வந்து தேர்ல வந்துட்டு இருந்தாங்கல்ல ஆட்கள், அவங்க கரெக்டா வந்து சேர்றாங்க. இந்த சினிமா காட்சி எப்படி வருது பாரு. உடனே இங்க வந்த உடனே அது இன்னார் வீட்டிலே இன்னார், நீங்க பேதுரு என்கிறவர், ஆம், இவருக்கும் அந்த செய்தி கிடைக்கிறது, நீ உடனே கீழே போ, அங்க ஆட்கள் காத்து நிற்கிறார்கள் என்று. ஓ, நீங்கள் தேடி வருகின்றவர் நான் தான், என்ன வேண்டும்? அது எங்களுடைய தலைவர் உங்களை தேடுகின்றார், நீங்கள் வர வேண்டும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு புற இனத்தவரை தேடி போக வேண்டுமா என்கின்ற எண்ணம் எல்லாம் இவருக்கு ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இந்த காட்சிக்கு பிறகு அந்த காட்சி அவரை ஏதோ ஒன்று செய்கிறது. அவருடைய மனதிலே ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கடைசியிலே அவர் என்ன செய்கின்றார்? சரி வருகிறேன் என்று அங்கே போகிறார். அங்கே போகும்போது போய் அவரை சந்திக்கின்றார், அவரோடு உரையாடுகின்றார். இந்த நிகழ்ச்சிகளிலெல்லாம் வந்து ஒரு இணைந்து பயணித்தல், இணைந்து பயணிப்பது என்பது நம்முடைய மக்கள், நம்முடைய இனத்தை சார்ந்தவர்கள், மதத்தை சார்ந்தவர்களோடு மட்டும்தான் அல்ல, எல்லோரோடும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். இதற்குரிய ஒரு அருமையான உதாரணம் தான் இந்த காட்சியும் இந்த நிகழ்ச்சி.
எனவே பேதுரு அங்கே போகின்றார், அவர்களோடு உரையாடுகின்றார். முதல் முறையாக அவர் புற இனத்தவரோடு பேசுகின்றார், அவரை சந்திக்கின்றார், கொர்நேலியை சந்திக்கின்றார். சந்தித்தல் ஒரு உறவு ஏற்படுகின்றது அவர்களுக்குள். அவர்களோடு ஒரு உரையாடல் நடத்துகின்றார். இதிலே என்ன தவறு இருக்கின்றது என்று உணவை சாப்பிடுவதும் பிற இனத்தவர்களை ஏற்றுக்கொள்வதும் அவர்களுடைய வீட்டுக்கு செல்வதும் என்கின்ற அந்த உரையாடலிலே ஒரு உறவு ஏற்படுகிறது. அந்த உறவு ஆவியாருடைய தூண்டுதலிலே இவருக்கு ஒரு ஒரு மனமாற்றத்தை கொண்டு வருகிறது. அப்ப இந்த மனமாற்றம் ஏற்படும் போது அவருக்குள்ளே எது, ஏன் நான் இதையெல்லாம் தீட்டு என்றோ அது தவறு என்றோ நினைக்க வேண்டும் என்று அவருடைய மனதிலே தோன்றுகிறது. அப்போது அவர்கள் தருகின்ற அந்த உணவை அவர் சாப்பிடுகின்றார். எது தீட்டு என்று ஒரு காலத்திலே கருதி இருந்தாரோ அதை அவர் சாப்பிட தொடங்குகின்றார். அப்ப பாருங்கள், அந்த இணைந்து பயணித்தல் என்பது எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றது. இந்த மாற்றம், இந்த உரையாடலில் ஏற்பட்ட ஒரு மாற்றம்தான் பிறகு 15வது அதிகாரத்திலே எருசலேம் சங்கம் கூடுகின்றது. அந்த சங்கத்திலே இதுதான் கேள்வி. பிற தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட உணவை சாப்பிடலாமா, அல்லது நம்முடைய கிறிஸ்தவ செய்தியை புற இனத்தவருக்கு அறிவிக்கலாமா என்கின்ற சிக்கல் அங்கே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அங்கே அவர்கள் கலந்து பேசி பலருடைய கருத்துக்களையும் கேட்டு கடைசியிலே தேர்ந்து தெளிகின்றார்கள். இது சாப்பிடுவதில் தவறல்ல, ஆனால் ஒரு சில கண்டிஷன் எல்லாம் போட்டு அவர்கள் ஒரு தீர்மானம் எடுக்கின்றார்கள். ஆக ஒரு இணைந்து பயணித்தல் அணுகுமுறை என்பது ஆதிகால திரு அவையிலே எப்படி அருமையாக நடைபெற்றிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக திருத்தந்தை இதைத்தான் நமக்கு எடுத்து வெளியே தருகின்றார். புதிதாக அவர் எதுவுமே சொல்லவில்லை. ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள், என்ன இவர் இணைந்து பயணிக்கும் திரு அவை அது இது என்று சொல்லுகின்றார், புதிது புதிதாக ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்று சிலர் கூறுகின்றார்கள். அது தவறு. திருத்தந்தை கூறுவதெல்லாம் நம்முடைய வேர்களில் இருக்கக்கூடிய அதே காரியங்களைத்தான் அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஆதிகால திரு அவையிலே எப்படி அந்த இணைந்து பயணிக்கின்ற ஒரு அருள்வாழ்வு தென்பட்டது என்பதை பார்க்கிறோம். இன்னொன்று, இந்த ஆதிகால திரு அவை எப்படி செயல்பட்டது என்று பார்க்கும்போது மத்தேயு 18:20 அதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், எங்கே 2 பேர் அல்லது 3 பேர் என் பெயரால் கூடியிருக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன். அப்படி என்றால் இறைவனுடைய பிரசன்னம் கூடியிருக்கின்றவர்கள், என் பெயரில் கூடியிருக்கின்றவர்கள் மத்தியிலே நான் இருக்கின்றேன். இப்ப மக்கள் இணைந்து வரும்போது இறைவன் இருக்கிறார், இறைவன் பிரசன்னமாகின்றார். எவ்வளவு அற்புதமான ஒன்று.
நாம் இறை பிரசன்னத்தை நற்கருணையிலே தேடுவோம். தனியாக போய் நின்று தியானங்கள், இப்பொழுது தியான கோயில்கள் எல்லாம் நிறைய வருகின்றன. தனித்தனியாக போய் ஜெபம் செய்வது என்று இயேசு என்ன சொல்லுகின்றார்? நீ தனியாக போய் ஜெபிக்க வேண்டாம், ஜெபி, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இணைந்து பயணித்தலிலே, இணைந்து நீங்கள் வரும்போது, என் பெயரால் இணைந்து வரும்போது அங்கே உங்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று. அப்ப இறை பிரசன்னம் என்பது ஒரு குழுமத்திலே, ஒரு கூட்டத்திலே, ஒரு குடும்பத்திலே இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். ஆதிகால கிறிஸ்தவர்கள் இப்படி குழுமமாக கூடி வந்தார்கள். கூடி வந்து என்ன செய்தார்கள்? அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்தார்கள், அவர்களோடு உரையாடினார்கள், அவர்கள் இந்த இறைவனை அனுபவித்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். இந்த குழுமத்திலே என்ன செய்தார்கள் என்பதை திருத்தூதர் பணி 2ஆம் அதிகாரம் 42 முதல் 47 வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இந்த ஆதிகால திரு அவையிலே கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு ஒன்று கூடி வந்தார்கள், உணவை பகிர்ந்து கொண்டார்கள், ஜெபித்தார்கள், இறை வார்த்தையை கேட்டார்கள். இதைத்தான் அந்த ஆதிகால கிறிஸ்தவர்கள் செய்தார்கள் என்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். அப்ப இவர்கள் இணைந்து பயணிக்கின்ற, இணைந்து வருகின்ற அந்த செயலிலே அவர்கள் ஒன்று கூடுவதிலும், உணவை பகிர்வதிலும், இறை வார்த்தையை கேட்பதிலும், ஜெபிப்பதிலும் கருத்தாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே இந்த சீடர்கள் வழியாக இறைவன் பல அருள் அடையாளங்களை செய்து கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் அவர்கள் அந்த இணைந்து இறைவனை அனுபவித்து பகிர்ந்து கொள்ளுகின்ற அந்த வாழ்க்கை வழியாக அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை திருத்தூதர் பணி 4ஆம் அதிகாரம் 32 கூறுகின்றது. அவர்கள் நம்பிக்கையாளர்கள், ஒரே உள்ளமும் ஒரே மனமும் உடையவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லுகிறது. ஒரே உள்ளமும் ஒரே மனமும். அதாவது அங்கே கூடியிருக்கின்றவர்கள் ஒரு 30 பேர் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரே மனம், ஒரே உள்ளம். நடக்குமா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். இன்று நாம் கூடி வருகின்ற இடங்களிலே ஒரே மனமும் ஒரே உள்ளமும் இருக்குமா? ஒவ்வொருவனுக்கும் ஒரு மனம், ஒரு உள்ளம். நான் சொல்லுவதுதான் சரி, நீ சொல்வதுதான் சரி, தவறு, அல்லது இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று எவ்வளவு சண்டைகள் போடுகின்றோம். ஆதிகால திரு அவையிலே கூடி வந்தவர்கள் ஒரே மனம், அவர்கள் சிந்தித்தது ஒன்றாக இருந்தது. இன்று நாம் நம்முடைய அன்பியங்களிலோ நம்முடைய கூட்டங்களிலோ ஒரே சிந்தனையோடும் ஒரே உள்ள உணர்வோடும் இந்த குழுவில் உள்ளவர்கள் இருக்கின்றார்கள் என்று எங்கேயாவது நீங்கள் காட்ட முடியுமா? முடியாது.
ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிந்தனை உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆதிகால திரு அவையிலே இப்போது ஒரு தேவையில் இருக்கின்றவர் ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அதை உணர்கின்றார்கள். அதாவது எப்படி நம்முடைய உடலிலே ஒரு விரலில் ஒரு காயம் ஏற்பட்டு விட்டதென்றால் அந்த உடல் முழுவதும் சேர்ந்து அந்த விரலை உற்று பார்க்கிறது, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றது, உணர்கிறது என்று அந்த ஒரு உணர்வு அந்த ஆதிகால திரு அவையிலே இருந்தது. இதைத்தான் நாம் கொண்டு வர வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகின்றார். எனவே ஆதிகால திரு அவையிலே இப்படிப்பட்ட ஒரு உணர்வு இருந்ததால் என்ன நடந்தது? அவர்கள் மத்தியிலே ஏழைகள் என்று யாருமே கிடையாது, வறுமையில் இருக்கின்றவர்கள் யாருமே இல்லை. காரணம் என்ன? ஒரே உள்ளமும் ஒரே மனமும் உடையவர்கள். அப்படியே சுற்றி பார்க்கின்றார்கள். ஐயோ, நம்முடைய கூட்டத்திலே அவனுக்கு வீட்டிலே வசதி இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து உதவி செய்ய வேண்டும். உடனே எல்லாரும் எப்படி உடலுடைய எல்லா உறுப்புகளும் சேர்ந்து ஒரு உறுப்பை கவனிக்கின்றதோ அதே போன்று எல்லோரும் சேர்ந்து அவருக்கு உதவி செய்கின்றார்கள். பிரச்சனை தீர்ந்தது. அடுத்த வேறொருவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனே எல்லோரும் சேர்ந்து அவருக்கு உதவி செய்கின்றார். இதான் ஒரே உள்ளமும் ஒரே மனமும் உடையவர்களாக வாழ்வது. அப்படி ஆதிகால திரு அவையிலே இருந்தார்கள். எனவே இணைந்து பயணிக்கும் ஆன்மீகம் அல்லது அருள் வாழ்வு என்பது இதுதான். ஆக அவர்களிடம் இருக்கின்றவர்கள் இல்லாதவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. எல்லாவற்றையும் பொதுவாக கொண்டிருந்தார்கள். அவரவர் தேவைக்கேற்றபடி அவை பகிர்ந்து கொடுக்கப்பட்டன. அது சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. ஏனென்றால் ஒரே உள்ளம், ஒரே உணர்வு, ஒரே மனம் அங்கே இருந்தது. எவ்வளவு அற்புதமான ஒன்று. இதுதான் அருள்வாழ்வு. அருள்வாழ்வு என்பது இதுதான். இணைந்து பயணிக்கும் அருள்வாழ்வு என்பது இதுதான். எவ்வளவுதான் ஒரு கூட்டத்திலே வந்து ஜெபமாலை சொன்னோம், பிரார்த்தனை சொன்னோம், அதை வாசித்தோம், இதை வாசித்தோம் என்பதல்ல. ஒரே உள்ளமும் ஒரே மனமும் உடையவர்களாக இந்த குழுவில் நாம் இருக்க முடியுமா? இறை பிரசன்னத்தை அனுபவிக்க முடியுமா? நாம் எல்லோரும் ஒரு உடலினுடைய ஒரு உறுப்பு துன்புற்றால் அதற்கு உதவி செய்வது போன்று நாம் செயல்பட முடியுமா? அதுதான் அருள்வாழ்வு, இணைந்து பயணிக்கின்ற அருள்வாழ்வு. இதை திருத்தந்தை தெளிவாக எடுத்து உரைக்கின்றார். இந்த ஆதிகால திரு அவையிலே இப்படி அவர்கள் ஒரு மனமும் ஒரு உள்ளமும் உடையவர்களாக இருந்தார்கள் மட்டுமல்ல, எல்லோரையும் எனவே சமமாக கருதினார்கள். பெண்கள் அங்கே முன்னுரிமை பெற்றார்கள். பெண்களும் தலைமை தாங்கினார்கள். அவர்களுடைய வழிபாட்டையோ அந்த கூட்டத்துக்கு தலைமையாக பெண்களும் இருந்தார்கள், ஆண்களும் இருந்தார்கள். அவரவர் திறமைக்கு ஏற்ப, அவர்கள் ஆற்றல் திறமைகளுக்கு ஏற்ப பணிகள் பிரித்து கொடுக்கப்பட்டன. பணிகளை எல்லாம் சமமாக பகிர்ந்து கொண்டார்கள். அதிலே சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லை. நான் பெரியவனா நீ பெரியவனா என்கின்ற போட்டி பொறாமை எதுவுமே இல்லை. இந்த இணைந்து பயணித்தல் அருள் வாழ்வைத்தான் நாம் எங்கோ தொலைத்து விட்டோம். ஒரு காலத்திலே திரு அவையினுடைய வரலாற்றிலே எங்கோ தொலைத்து விட்டோம். ஒரு 3ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டு அளவிலே இந்த இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வு மழுங்கி போய்விட்டது, மறைந்து போய்விட்டது. இதைத்தான் திருத்தந்தை இன்று தேடி பிடித்து நமக்கு கண்டெடுத்து தருகின்றார். அந்த இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வை நாம் கொண்டிருந்தால்தான் திரு அவையிலே நாம் இணைந்து பயணிக்க முடியும். எல்லோருடனும் ஒற்றுமையாக இணைந்து ஒரு இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்றால் இந்த அருள்வாழ்வு நம்மிடம் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். எனவே ஆதிகால திரு அவையிலே எப்படி இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வு செயல்பட்டது என்பதை பார்த்தோம். இதை நாம் உள்வாங்கி நம்முடையதாக்கி கொள்ளும் போது நமக்கு மத்தியிலே, நம்முடைய திரு அவையிலே, நாம் இருக்கின்ற அந்த குழுமங்களிலே ஒரு மாற்றம் வருவதை நம்மால் பார்க்க முடியும். இனி அடுத்த வீடியோவிலே நாம் இணைந்து பயணித்தலுக்கு எவை எவை தேவை என்பதை பற்றி நாம் அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.